வணக்கம் நண்பா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா த்ரிஷாவும் விஜயும் இருக்கிற மாதிரி ஒரு பிக்சர் வந்து லீக் பண்ணி அதை வந்து கள்ள தொடர்பு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு வதந்தியை வந்து பரப்பி நம்ம தளபதியை வந்து கீழே இறக்கலாம்னு நினச்சிட்டு இருக்காங்க உங்களுக்கு. அதாவது இதற்கு முன் வந்து பார்த்தீங்கன்னா த்ரிஷாவும் விஜயும் நடித்த படம் லியோ. இந்த படத்தில் வந்து அவங்க ஷூட்டிங் போயிருப்பாங்க. அப்போ எடுத்த போட்டோ எடுக்கப்பட்ட ஃபோட்டோ தான் இது. இதை வந்தும் பரப்பிட்டு வந்து போட்டுட்டு இருக்கிறாங்க. அதுவும் படத்தில் நடிக்க அரசியலுக்கும் என்ன வித்தியாசம் தெரியாமல் வந்து பார்த்தீங்கன்னா எடிட்டுகளை வந்து போட்டுட்டு த்ரிஷா அவர்கள் வந்து ஒரு போஸ்ட் வந்து போட்டிருப்பாங்க. அந்த த்ரிஷா அவர்களோட போஸ்ட்டில் வந்து தளபதியோட நம்ம கொடி, அதாவது மஃப்ளர் வந்து அந்த இடத்துல வந்து இருக்கும். அதே வந்து எடிட் பண்ணி போட்டிருக்காங்க. அதே நம்ம இன்ஸ்டால அதே போஸ்ட் பண்ணி நம்ம பார்த்தோம்னா அதில் வந்து அந்த கொடி வந்து கிடையாது, அந்த மஃப்ளர் வந்து கிடையாது. இதை மாதிரி எடிட்டுகளை வந்து பண்ணி பொய்யான வதந்திகளை பரப்பி எது உண்மை எது பொய்ன்னு தெரியாமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சோசியல் மீடியாவில் வந்து தளபதியை வந்து கீழே இறக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விஜயகாந்த் அவர்களை எப்படி பண்ணாங்களோ, குடிகாரன் என்ற அந்த பிரம்மையை பண்ணாங்களோ, அதே மாதிரி இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா விஜய் அவர்களை இறக்க முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இது ஒரு காலத்தும் நடைபெறாது. இதில் எது பொய் எது உண்மை அப்படிங்கிறத வந்து நம்ம வீச்சுவல் வைஸ் வந்து பார்த்துப்பாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏஐ, இந்த பிச் ஆக்ட் இது மாதிரி இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கும் அந்த மாதிரி எடிட், அதனால உண்மையை மட்டும் போட பாருங்க. இந்த மாதிரி ஏஐ எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்த பாருங்கள் நண்பா. எல்லாருமே இந்த வீடியோ பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இது மாதிரி தளபதி மேலே அவதூறு பரப்பவங்களுக்கு எப்பவுமே நம்ம பதிலடி இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.